இந்தியாவுடைய தொழிலாளர்களுக்கான சட்டத்தில் ஒரு பெரிய திருத்தம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்ட திருத்தத்தால் பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நெகட்டிவ்ஸ் இருக்குது. குறிப்பாக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரியான ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட டெலிவரி பார்ட்னர்ஸ் எல்லாம் வேலை செய்வாங்க, இல்லை வேறு வகையில் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கும் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிற மாதிரி தான் அந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய சம்பளத்துக்கு ஆப்பு வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கு. நம்ம சம்பளம் குறைய போகுது, அவ்வளோதான். இந்த சட்ட திருத்தம்ங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு தருது, இந்த சட்ட திருத்தத்தால் என்ன மாதிரியான பின்விளைவுகளும் ஆபத்தும் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம் டீட்டெயிலாக இன்றைக்கி பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். புதிய தொழிலாளர்களுக்கான சட்ட திருத்தம் வரமா சாபமா பார்த்துடலாம் வாங்க. இந்தியா அதிகமான தொழிலாளர்கள் கொண்ட ஒரு நாடு. கிட்டத்தட்ட அறுநூத்தி பத்து மில்லியன் தொழிலாளர்கள் வந்து இந்தியாவில் இருக்காங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கக்கூடிய ஒரு டேட்டா வந்து நமக்கு சொல்லுது. இந்த தொழிலாளர்களில் ரெண்டு வகையாக இருக்காங்க. ஒன்று ஆர்கனைஸ்டாக இருக்கக்கூடிய ஃபார்மல் தொழிலாளர்கள், இன்னொருத்தங்க அன்ஆர்கனைஸ்டாக இருக்கக்கூடிய இன்ஃபார்மல் தொழிலாளர்கள். இதை சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஃபார்மல் தொழிலாளர்கள் யாருன்னா நிரந்தரமான தொழிலாளர்கள். அவங்களுக்குன்னு பெர்மனன்ட் ஜாப் இருக்கும், பிஎஃப் பிடிப்பாங்க, நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இன்ஃபார்மல் தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு இது எதுவுமே பொருந்தாது. அவங்க கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க, இல்லை ஃப்ரீலான்ஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படி தனியாக இருக்கக்கூடிய எந்த விதமான ஆர்கனைஸ்டு செக்டாராகவும் இருக்கக்கூடிய இந்த இன்ஃபார்மல் தொழிலாளர்களும் இந்தியாவில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரில் யார் அதிகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த இன்ஃபார்மல் தொழிலாளர்கள் தான் இந்தியாவில் அதிகம். பர்சன்டேஜ் வச்சு கணக்கு பண்ணோம் அப்படின்னா இந்த அறுநூற்றி பத்து மில்லியன் தொழிலாளர்களில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் தொழிலாளர்கள் இந்த இன்ஃபார்மல் தொழிலாளர்களாக தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய உரிமையையும் பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் தான் இந்த சட்டம் அப்படின்னு மத்திய அரசு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தை சின்ன வரையில் சொல்லணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் அப்படிங்கிறது நம்மளுடைய பிஎஃப், பென்ஷன் மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாகும். அதே சமயத்தில் இதில் இருக்கக்கூடிய பெரும் நெகட்டிவ் அப்படிங்கிறது நம்மளுடைய சேலரிங்கிறது கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. சேலரி குறையுது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில பிரச்சனைகளும் இந்த சட்டத்தால் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்படி சம்பளங்கிறது ஏறி இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சம்பாதிக்கும் போதே சேஃபாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சம்பளத்தை பற்றி பெருசாக பயப்பட தேவையில்ல, நம்மளுடைய ஃப்யூச்சர் பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது நமக்கு வரும். அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மளுடைய கேபிட்டலுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக இருக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை அவங்க தராங்க. அதோட மார்க்கெட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது நமக்கு நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறதும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து கிடைக்கும்.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஹெச்டிஎஃப்சி லைஃப் அவங்களுடைய என்எஃப்ஓவான இந்தியா கன்சப்ஷன் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படிங்கிறது மூலமாக தராங்க. ஆனால் இந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான். அதாவது இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. அதனால் இமிடியேட்டாக அதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபியூச்சருக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும். இதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் இந்த டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கலாம். இதோட என்ஏவிங்கிறது பத்து ரூபா. இதில் எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த தொகையிலேருந்து இந்த என்எஃப்ஓவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். வருஷத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபா அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய ரிட்டர்னுக்கு நீங்கள் சுத்தமாக டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியங்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாம் கட்டக்கூடிய மந்த்லி ப்ரீமியமை விட நூற்றி இருபது மடங்கு அதிகமான லைஃப் கவர் அப்படிங்கிறதும் இந்த என்எஃப்ஓ மூலமாக நமக்கு கிடைக்கிது. ஹெச்டிஎஃப்சி லைஃப் டிஸ்கவர் ஃபண்டுடைய சிஏஜிஆருங்கிறது கடந்த ஐந்து வருடங்களில் இருபத்தி எட்டு சதவீதமாக இருந்திருக்கு. அதே சமயத்தில் அதனுடைய லான்ச்லேருந்து சிஏஜிஆருங்கிறது twenty two point four percent அளவுக்கு இருந்திருக்கு. இதே மாதிரி தான் அவங்களுடைய ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுடைய சிஏஜிஆருங்கிறது லான்ச்ல இருந்து twenty four point six percent அளவுக்கு இருந்திருக்கு. ஸோ ஹிஸ்டாரிக்கலி நம்ம பார்த்தோம்னா ஹெச்டிஎஃப்சி லைஃப் அவங்களுடைய ஃபண்டு மூலமாக நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த என்எஃப்ஓவில் என்ஆர்ஐஸும் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாதம் பதினெட்டாயிரம் ரூபா அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிங்கிறது இருக்குது. இவங்களுடைய கஸ்டமர் கேரில் தமிழ் சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் வீட்டுக்கே நேரடியாக ஏஜென்ட்ஸ் வந்து இதை பற்றி கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதில் நம்ம முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த என்எஃப்ஓவில் அஞ்சு வருஷம் லாக்இன் பீரியட் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் நீங்கள் மாதம் மாதம் இந்த அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ தொகை உங்களால் கட்ட முடியுமோ அந்த தொகையை வச்சு கால்குலேட் பண்ணி நீங்கள் இதை இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணுங்கள். இதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி டீட்டெயில்ஸ் படிச்சுக்கலாம். மறந்துடாதீங்க, இந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. இம்மிடியேட்டாக உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த லேபர் கோட்ஸ், இந்த புது சட்ட திருத்தம்ங்கிறது என்ன சொல்லுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிப்போம். தொழிலாளர்களுக்கான இந்த புதிய சட்ட திருத்தம் இல்லைன்னா இந்த நியூ லேபர் கோட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சட்டம்ங்கிறது வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஏன் இந்த சட்ட திருத்தம்ங்கிறது வந்துச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் இதை பற்றி நம்ம முழுசாக புரிஞ்சுக்க முடியும். இந்தியாவில் உருவான தொழிலாளர்களுக்கான சட்டங்கள் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பதுகள் காலகட்டத்தில் உருவான சட்டங்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது சட்டங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கப்பட்டுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா payment of wages act, minimum wages act, payment of bonus ஆக்ட்னு இந்த வேஜஸ் சம்பளத்துக்கு மட்டுமே இத்தனை சட்டங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி இண்டஸ்ட்ரி வைஸாக கேட்டகரைஸ் ஆகுறதுலையுமே நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஹெல்த் அண்ட் சேஃப்டியில் செயல்படக்கூடிய ஒரு கம்பெனிங்கிறது ஃபேக்ட்ரிஸ் ஆக்டுக்கு கீழே வந்துச்சு. ஸோ சட்டங்கள் இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி உருவாக்காமல் இருக்கிற சட்டத்தில் இந்த இண்டஸ்ட்ரியை புகுத்துறதுங்கிறது நடந்துச்சு. இது ரெண்டு பேருக்குமே பிரச்சனை உருவாக்குச்சு. யாருக்குன்னா வேலையை உருவாக்கி வேலை கொடுக்குறவங்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும்.
ஒரு உரிமையாளர், ஒரு ஓனர் வந்து என்ன பண்ணணும்னா, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் யார் யார், எத்தனை பேர், அவங்களுக்கு என்னென்னமான டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணணும் அப்படின்னு இந்த ஒவ்வொரு சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்களை செஞ்சு அவர் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணணும். அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் மெயின்டைனும் பண்ணணும். இது அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வேலை செலவு. அதே சமயத்தில் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு குழப்பங்கிறது இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒர்க்கர் வந்து கேஸ் போடுறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எந்த சட்டத்துக்கு கீழே வராரு, இந்த கம்பெனி எந்த சட்டத்துக்கு கீழே வருது, அந்த சட்டமும் இந்த சட்டமும் சரியாக வருதா, இதெல்லாம் பார்த்து அந்த கேஸை முடிச்சு வைக்கிறதுக்குள்ளே பத்து பதினஞ்சு வருஷம் ஆகிடும். அதுக்குள்ளே அந்த ஒர்க்கர் கேஸ் போட்டார்ல, அவரே அட போங்கடான்னு விட்டுருவார். இந்த தீர்ப்பு அவருக்கு சாதகமாக வந்தாலும் அது அவருக்கு பெரிய அளவுக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறத கொடுக்காது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, புதுசாக இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது எவல்யூஷன் ஆகும்போது அதுக்கேற்ற மாதிரியான அப்டேஷன் அப்படிங்கிறதும் இந்த பழைய சட்டங்களில் இல்லை. ஐடி செக்டார் பெருசாக வளர்ந்தப்போ அதை கட்டமைக்கக்கூடிய சரியான சட்ட திருத்தங்கள் அப்படிங்கிறதும் இந்த சட்டத்தில் இல்லை. அதுக்கப்புறமா ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரியான ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் அடிப்படையாக வச்ச கிக் எக்கானமி அப்படிங்கிறது உருவானப்போ அந்த கிக் எக்கானமியில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு போதிய அளவுக்கான பாதுகாப்பெல்லாம் உறுதி செய்கிறதுக்கான சட்டங்களும் இந்த சட்டத்தில் இல்லை. அவங்க ஒர்க்கராக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரெக்கக்னிஷனே இந்த சட்டங்கள் வந்து வழங்கலை. அதனால் என்ன நடந்துச்சுன்னா எக்ஸ்ப்ளாய்டேஷனுங்கிறது அதிகமாக நடந்துச்சு. ஸ்விக்கி, ஜொமேட்டோ, செப்டோ, ஏன் அமேசான் மாதிரியான பிளாட்ஃபார்முடைய டெலிவரி பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்ஸும் கிடையாது. பன்னிரெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் கூட அவங்க வண்டி ஓட்டுறாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான ஊதியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வழங்கப்படுறதில்ல. அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்ஸும் கிடையாது. பிஎஃப், இஎஸ்ஐ எதுவுமே கிடையாது. அதுக்கு அடுத்து அவர் இந்த மாதிரி டெலிவரி பண்ணுறதுக்காக வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது, அதாவது பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு விபத்து ஏற்படுது ரோட்டில் அப்படின்னா அதுக்கும் கம்பெனிக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் வண்டி ஓட்டி போனார், அவர் விழுந்தார், அது அவர் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பணி நேரத்தில் அவருக்கு விபத்து ஏற்பட்டாலோ அவருடைய உயிருக்கே வந்து ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டாலோ கம்பெனி எந்த வகையிலையுமே அதுக்கு லியபிலிட்டியாக மாற மாட்டாங்க. இது இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸுக்கு மட்டும் இல்லை, ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்காங்கல்ல, குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த சட்டம் அப்படிங்கிறது இதே மாதிரியான ஒரு நிலையை தான் உருவாக்குச்சு. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒப்பந்தம் வழங்கப்படுது. அந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தரமான தொழிலாளர்களுக்கான எந்த பெனிஃபிட்டும் அவங்களுக்கு கிடையாது. ஒப்பந்தம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் இருக்கலாம், உங்கள் ஒப்பந்தம் டெர்மினேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கிளம்பி போகணும். நடுவில் அவங்களுக்கும் கம்பெனிக்கும் எந்த பிரச்சனை வந்துச்சுன்னா எதை பற்றியுமே கவலைப்படாமல் இமீடியட்டாக நீ கிளம்பி போகணும்ப்பா அப்படின்னு சொன்னால் அவங்க மறுபேச்சே இல்லாமல் கிளம்பி போகணும். எந்த பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு இருக்காது. இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காக ஒரு சட்ட திருத்தம் அப்படிங்கிறத கொண்டு வரணும்னு முடிவு செஞ்சாங்க. இந்த இருபத்தி ஒம்பது சட்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த இருபத்தி ஒம்பது சட்டங்களையும் ஈஸியாக காம்ப்ளிகேஷனே இல்லாத மாதிரி சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக நான்கு கோட்ஸாக, நான்கு சட்ட திருத்தங்களாக மாற்றுறாங்க. இந்த ஒவ்வொரு கோட்ஸ்க்கு கீழேயும் இந்த இருபத்தொம்போது சட்டங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சில சட்டங்களை எடுத்து அந்த கோட்ஸுக்கு கீழே வகைப்படுத்தினாங்க, குரூப் பண்ணாங்க. இந்த கோட் ஆஃப் வேஜஸ்க்கு கீழே payment of wages act, minimum wages act, payment of bonus ஆக்ட்லாம் வருது. இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் கோடில் பார்த்தீங்கன்னா ட்ரேட் யூனியன்ஸ் ஆக்ட் வருது, இண்டஸ்ட்ரியல் எம்ப்ளாய்மெண்ட் ஆக்ட் வருது, இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் வருது. இப்படி ஒவ்வொரு கோட்ஸ்க்கு கீழேயும் ஒவ்வொரு சட்டங்கள் வகைப்படுத்தப்பட்டு அதோடைய ரெகுலேஷன்ஸ் ப்ராசஸ் இது எல்லாத்தையுமே வந்து சிம்பிளிஃபை பண்ணாங்க. கம்பெனிஸ்லாம் வந்து ஒவ்வொரு சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தனித்தனி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிங்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாகவே இந்த சட்டங்களுக்கு கீழே எது எதெல்லாம் அவங்க கம்பெனிக்கு பொருந்துமோ அது எல்லாத்தையுமே அவங்க வந்து எடுத்துக்க முடியும். அதன் மூலமாக அவங்களுடைய பேப்பர் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது கம்மியாகுது. அதுக்கு அடுத்து ஊழியர்களுக்கு இதனால் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதும் உருவாகுது. மொதல் விஷயம் ஃபார்மலைசேஷன் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட். நிறைய கம்பெனிஸ்லலாம் பார்த்திங்கன்னா ஆஃபர் லெட்டர் அப்படிங்கிறதே தரமாட்டாங்க. வந்துருங்க, நாளைக்கு வந்து சேர்ந்துருங்க அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சட்ட திருத்தம்ங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு எம்ப்ளாயிக்கும் ஆஃபர் லெட்டர் அப்படிங்கிறத தரணும். அதுவும் அவங்க எவ்வளோ மணி நேரம் வேலை செய்யணும், அதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கப்படுது, அவங்களுடைய ஜாப் டைட்டில் என்ன, இதெல்லாத்தையும் டீட்டெயிலாக டிஸ்கிரைப் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபர் லெட்டர் அப்படிங்கிறத அவங்க ப்ரொவைட் பண்ணணும். இது குறிப்பாக சினிமா, மீடியா, ஃபேஷன் இண்டஸ்ட்ரியிலலாம் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஏன்னா அங்கே தான் வந்து இது அதிகமாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இப்போ அதை வந்து மாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது சோஷியல் செக்யூரிட்டி கவரேஜ். எல்லாருக்குமே அடிப்படையான பிஎஃப், இஎஸ்ஐ இது எல்லாமே பிடித்தம் செய்யப்படும், அவங்களுக்கும் அதுக்கு ஆக்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத அந்த சட்டம் வந்து உறுதி செய்யும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கிக் ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, அதாவது ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பிஎஃப், இஎஸ்ஐசி இது எல்லாமே கம்ப்ளீட்டாக மேண்டேட்ரியாக ஆக்கப்படும் அப்படிங்கிறது இந்த சட்ட திருத்தம் மூலமாக அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மினிமம் வேஜஸ் அப்படிங்கிறது வந்துடும். அடிப்படை சம்பளம் அப்படிங்கிறத மத்திய அரசு தீர்மானிக்கும். அந்த சம்பளத்தில் இருந்து தான் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு சம்பளத்தையும் டிசைட் பண்ணுவாங்க. இந்தந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பேசிக் சேலரிங்கிறது இதுதான் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் கம்பெனிஸ் அவங்கவுங்களுடைய எம்ப்ளாயீஸுக்கு வந்து சேலரிஸ் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ மினிமம் வேஜஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா preventive health care, timely wages இது எல்லாமே அவங்களுக்கு பெனிஃபிட்ஸாக வருது. அடுத்தது பெண்களுக்கு இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. முன்னாடி ஓவர் டைம் பார்க்குறது அப்படிங்கிறது பெண்களுக்கு அனுமதி கிடையாது. நைட் ஒம்பது மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் நைட் ஷிஃப்ட் ஓவர் டைமுங்கிறதெல்லாம் பெண்கள் பார்க்கக்கூடாதுங்கிறதா பழைய சட்டம் வந்து சொல்லியிருந்துச்சு. இப்போ இப்போவும் நான் நைட் ஷிஃப்ட்டில் தான் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சில பெண்கள் வந்து யோசிக்கலாம், கரெக்ட். ஆனால் இந்திய சட்டப்படி, முன்னாடி இருந்த சட்டப்படி நைட்டில் பெண்கள் வேலை பார்க்கக்கூடாதுங்கிறதா ரூலாக இருந்திருக்கு. உங்கள் கம்பெனிஸ்லாம் வந்து அந்த ரூலை வந்து ஏதோ ஒரு வகையில் பெண்ட் பண்ணி தான் உங்களுக்கான எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த நிலமை மாறும். டேரெக்டாக சட்டப்படியே உங்களுக்கான வேலையை வந்து அவங்க தரலாம். இதெல்லாம் காமனான விஷயம். இதில் கவனிக்க வேண்டிய, பின் பாயிண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னா, கிராஜுவிட்டி பெனிஃபிட்லாம் இருக்கும் இல்லையா, ஃபுல் டைம் எம்ப்ளாயிக்கு அஞ்சு வருஷம் வேலை பார்த்தா தான் அவருக்கு வந்து கிராஜுவிட்டி அப்படிங்கிறதே கிடைக்கும். இப்போ இந்த புது சட்ட திருத்தம் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு வருஷம் ஒருத்தர் வேலை பார்த்தாலே போதும், அவருக்கு கிராஜுவிட்டி எலிஜிபிலிட்டிங்கிறது வந்துருச்சு. அடுத்த முக்கியமான விஷயம், கிக் ஒர்க்கர்ஸாக இருக்கிறவங்க, ஃப்ரீலான்சர்ஸாக இருக்கிறவங்க, நீங்கள் வந்து ஒரு கிராஃபிக் டிசைனராக இருக்கலாம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கம்பெனிஸ்க்கு வந்து ஃப்ரீலான்ஸாக வந்து நீங்கள் கிராஃபிக் டிசைனிங் அப்படிங்கிறத பண்ணலாம். ஒரு சில எம்ப்ளாயிஸ் உங்களுக்கு வேலை கொடுத்த அந்த கிளையண்ட் வந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்காம, உங்களுக்கான பேமெண்ட்டை கொடுக்காம இழுத்தடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி இதை சம்பந்தமாக லேபர் கோர்ட்டில் கேஸ் போடவே முடியாது. ஏன்னா நீங்கள் கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. இப்போ அது மாறி இருக்குது. நீங்கள் டைரெக்டாக இது சம்மந்தமாக கேஸ் போட முடியும், உங்களுக்கான உரிமைக்காக நீங்கள் சண்டை போட முடியும். இது கிக் எம்ப்ளாயிஸ்க்கும் பொருந்தும். அவர் ரெண்டு பிளாட்ஃபார்முக்கு கூட அவர் வேலை பார்ப்பார் இல்லையா, ஸ்விக்கிக்கு இந்த பக்கம் ஓட்டுவார், ஜொமேட்டோக்கும் ஓட்டுவார், இல்லைனா வேறு ஏதாவது டெலிவரி கம்பெனிக்கு வந்து அவர் ஒரு பார்ட்னராக இருப்பார். ரெண்டு பேருக்கு மேலே இருக்கிறனால அவர் எம்ப்ளாயி கிடையாது, அவரும் ஒரு ஃப்ரீலான்சர் தான். அவருக்கும் இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அவரும் வந்து வழக்கு தொடுக்கிறதுக்கான உரிமைங்கிறது இந்த சட்டம் கொடுக்குது. இப்படி இப்போ டெவலப் ஆகிருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஏற்ற மாதிரி, including audio visual content creation ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி இந்த சட்டங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த துறைகளில் வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுக்கு ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு சட்டமாக இந்த சட்டங்கிறது உருவாயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது சட்டத்தில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, அப்போ நல்ல சட்டம் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? கண்டிப்பாக அது நல்ல சட்டம் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதுதான் நிறைய ட்ரேட் யூனியன்ஸ் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமைகளை மொத்தமாக அழிக்கிறதுக்கான ஒரு சட்ட திருத்தமாக இருக்குது, நம்மளுடைய குரல் வலையை நசுக்கிறதுக்கான ஒரு சட்டமாக இருக்குது அப்படிங்கிறது ட்ரேட் யூனியன்ஸுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஏன் அவங்க அந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படிங்கிற இந்த நெகட்டிவ்ஸ் ஆஸ்பெக்ட்ஸை ஒவ்வொன்றா பார்க்கலாம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது கம்பெனிஸுக்கு பெரிய அளவுக்கான அதிகாரத்தை கொடுக்குது. முன்னாடி ஒரு கம்பெனிக்கு நூறு எம்ப்ளாயீஸுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா அவங்க யாரை வேணால் எவ்வளோ பேரை வேணால் வேலையை விட்டு தூக்கலாம், அரசுக்கு தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லை. கம்பெனி திவால் ஆயிடுச்சு, நான் கம்பெனி இழுத்து மூடுறேன், யாருக்கும் சம்பளம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். நூறுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா அது ஒரு சின்ன கம்பெனியாக இருக்கும். ஆனால் இப்போது அதோடைய ஸ்லாபை டூ நைன்டி நைனாக மாற்றிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட முந்நூறு எம்ப்ளாயிஸ் இருந்தாலும் அவங்க எப்போ வேணால் யாரை வேணால் தூக்கலாம், கம்பெனி இழுத்து மூடலாம், கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை அப்படின்னு இந்த சட்டத்திருத்தம் கொண்டு வந்திருக்கு. இது ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கண்டிப்பாக உருவாகும். நிறைய பெரிய கம்பெனிஸ்லாம் கூட நிறைய அளவுக்கு லாபம் பார்த்ததுக்கப்புறமா என்னால் வந்து இனிமேல் இதை நடத்த முடியாது, நான் இழுத்து மூடுறேன்னு யாருக்குமே எந்த சம்பளமே கொடுக்காம இழுத்து மூடுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இன்னும் ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறமா அவங்க கம்பெனி பேரையே மாற்றுவாங்க. வேறு ஒரு கம்பெனிஸாக நாங்கள் மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு டூப்ளிகேட் கம்பெனியை உருவாக்கி இந்த கம்பெனி அதுக்கு விற்றுட்டோம் இல்லை அட்டாச் பண்ணிட்டோங்கிற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. ஸோ ஒரு ஹிஸ்ட்ரிங்கிறதே இருக்காது. பத்து வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தோங்கிற ஹிஸ்ட்ரியே இல்லாமல் ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இன்னொரு புது கம்பெனிக்கு ஜாயின் பண்ண மாதிரி தான் எம்ப்ளாயிஸுடைய நிலமையே இருக்கும். அவங்களாம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வேணால் கம்பெனி இழுத்து மூடிடுவாங்க. இழுத்து மூடிட்டு புது கம்பெனி ஆரம்பித்து அங்கே எம்ப்ளாயிஸை வந்து சேர்த்துப்பாங்க. அப்போ எவ்வளோ பேர் அங்கே லே ஆஃப் ஆவாங்க, அவங்களுடைய பெனிஃபிட்ஸ் என்ன, எதுவுமே இதில் உறுதி செய்யப்பட மாட்டாது. அதே மாதிரி முன்னாடி ஸ்ட்ரைக் பண்ணணும் அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் அனுப்பணும். இந்த மாதிரி நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம் அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பலாங்கிறது ரூலில் இருந்துச்சு. இப்போது அறுபது நாள் அதை மாற்றிட்டாங்க. அறுபது நாளைக்கு முன்னாடியே நோட்டீஸ் அனுப்பி அதுக்கப்புறமா தான் ஸ்ட்ரைக் பண்ண முடியும் அப்படிங்கிறத கொண்டு வந்துருக்காங்க. ஸோ சிக்ஸ்டி டேஸ் அப்படிங்கிறது ரொம்ப லாங் டைம். அதுக்கு நடுவில் பிரச்சனையை சுமூகமாக முடிச்சு வைக்கலாம், இல்லைன்னா அந்த ஸ்ட்ரைக்கே நடக்காத மாதிரியான சூழலை உருவாக்க முடியும். இது எல்லாமே கம்பெனிஸ் பண்ண முடியும். எதுக்கு இவ்வளோ பெரிய லாங் கேப் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக வைக்கப்படுது. அதே மாதிரி ஒரு கம்பெனியில் ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது சம்மந்தமாக கேஸ் ஏதாவது போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கேஸ் நடுவில் நடக்கிற சமயத்தில் ஸ்ட்ரைக்குங்கிறதே பண்ண முடியாது, அதற்கான உரிமை இல்லை அப்படின்னும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு சம்மந்தமாக ஒரு கேஸை ஒன்று போட்டுட்டு கம்பெனி வந்து ஜாலியாக உட்காந்துக்கலாம், ஊழியர்கள் தான் அதில் பாதிக்கப்பட போகிறாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, லீவு போட்டு நம்ம நம்மளுடைய எதிர்ப்பை காட்டுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கம்பெனியோடைய எம்ப்ளாயீஸ் லிஸ்ட்டில் ஐம்பது சதவீதம் பேர் வந்து வேலைக்கு வரல அப்படின்னா அதுவே அஃபிஷியல் ஸ்ட்ரைக்காக தான் எடுத்துக்கொள்ளப்படும், அதற்கான தண்டனைங்கிறது விதிக்கப்படும் அப்படின்னும் இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, என்ன தண்டனை அப்படின்னா, முன்னாடி அஞ்சு ரூபா ஃபைனுங்கிறது இருந்துச்சு. கம்பெனிக்கு ஒழுங்காக வேலைக்கு வரல ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்கன்னா அஞ்சு ரூபா ஃபைன் இருந்துச்சு. இப்போது அதை பத்தாயிரமாக மாற்றிட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர் சம்பளமே வந்து பத்தாயிரம் தான் வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் வந்து அவருடைய ஸ்ட்ரைக்குக்காக பத்தாயிரரூவா எடுத்து வைக்கணுங்கிற ஒரு சூழல் இருந்ததுன்னா எப்படி ஸ்ட்ரைக் நடக்கும்? லேபர்ஸ் யூனியனுக்கும் நிறைய கெடுபிடிகளை கொண்டு வந்துட்டாங்க. ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான ஊழியர்களை கொண்ட ஒரு ட்ரேட் யூனியன் தான் நெகோசியேஷன்ஸ்க்கெலாம் கலந்துக்கணும், மீதி யாருக்கும் அனுமதி இல்லைங்கிற மாதிரியும் இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய ட்ரேட் யூனியன்ஸை ரெஜிஸ்டாரே வந்து டைரெக்டாக வந்து கேன்சல் பண்ணிடலாம், இப்படி ஒரு ட்ரேட் யூனியனு தேவையில்லை அப்படின்னு கேன்சல் பண்ணிட முடியும், எந்த விதமான விசாரணையும் அவங்களுக்கு தேவை கிடையாது அப்படிங்கிறது இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தொழிலாளர்களுடைய உரிமை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பறிக்கக்கூடிய ஒரு சட்டமாக இந்த சட்டம் இருக்குது. அதனால் இது கண்டிப்பாக அமலுக்கு வரக்கூடாது அப்படின்னு நிறைய ட்ரேட் யூனியன்ஸ் வந்து இதுக்கு எதிர்ப்புங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்த ட்ரேட் யூனியன்ஸோடைய கதை ஒரு பக்கம்னா, சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இதில் ஒரு பெரிய சிக்கல் அப்படிங்கிறது வந்திருக்கு. முன்னாடி இருந்த ரூல் படி பேசிக் சேலரி அப்படிங்கிறத கம்மியாக வச்சுட்டு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக வச்சுட்டு உங்களுடைய பே ஸ்கேலுங்கிறத பிரிச்சிருப்பாங்க. நீங்கள் பே ஸ்லிப் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா ஆஃபர் லெட்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பேசிக் சேலரிங்கிறது ஒரு பர்சன்டேஜ் இருக்கும், ஆனால் உங்களுக்கு அலவன்சஸ், அந்த அலவன்ஸ், இந்த அலவன்ஸ்னு அதை மட்டும் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இந்த பேசிக் சேலரி அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய பிஎஃப் அப்படிங்கிறது கால்குலேட் செய்யப்படும். இப்போ இந்த சட்டம் என்ன கொண்டு வந்திருக்குன்னா, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் நிர்ணயிக்கிறாங்களோ அந்த சம்பளத்துடைய ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறது பேசிக் சேலரியாக கண்டிப்பாக இருக்கணும்னு மேண்டேட்ரி ஆக்கியிருக்காங்க. இது சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒருத்தருக்கு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாவில் பதினஞ்சாயிரரூவா பேசிக் சேலரியாக வச்சுருப்பாங்க, முப்பத்தஞ்சாயிரரூவா அலவன்சஸாக இருக்கும். பிஎஃப் வந்து அந்த பதினஞ்சாயிரரூவாவில் கால்குலேட் பண்ணும்போது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படிங்கிறதுல உங்களுக்கு டேக் ஹோமாக இருந்ததுன்னா அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மைனஸ் ஆகி உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது கைக்கு வரும். ஆனால் அதே சமயத்தில் புது ரூல் படி இப்போ உங்களுக்கு ஐம்பதாயிரரூவா சேலரி அப்படின்னா அதில் இருபத்தஞ்சாயிரரூவா உங்களுக்கான பேசிக் சேலரி அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அலவன்சஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டாக இருக்கும். பிஎஃப் அதில் டுவெல் பர்சன்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரரூவா உங்களுக்கு பிஎஃப் பிடிக்கணும். இப்போது உங்களுடைய டேக் ஹோமில் ஃபிஃப்டி தௌசண்டில் த்ரீ தௌசண்ட் கழிஞ்சது அப்படின்னா நாற்பத்தேழாயிரம் ரூபாங்கிறது உங்களுடைய டேக் ஹோம் அப்படிங்கிறதா இருக்கும். இந்த கேல்குலேஷன் படி நீங்கள் ஹையராக போக போகவும் அதே மாதிரி கம்மியாக சேலரி வாங்கும்போது ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு கீழே சேலரி வாங்கும்போதும் இதோடைய ஷேருங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ சேலரி நிறைய கட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னென்னா இப்போ நமக்கு சேலரி குறைஞ்சாலும் இது நம்மளுடைய ஃப்யூச்சர் பெனிஃபிட்டுக்கு தான். நம்மளுடைய பிஎஃப் அமௌண்ட்டுங்கிறது அதிகமாகுது, நம்மளுடைய பென்ஷனுங்கிறது நமக்கு அதிகமாகும். இது எல்லாமே நமக்கு பெனிஃபிட் தான். ஃப்யூச்சரில் நமக்கு அது பெனிஃபிட்டு. ஆனால் கரண்ட்டில் இது நம்மளுடைய சேலரியில் அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைங்கிறது இந்த சட்ட திருத்தம்ங்கிறது அமலுக்கு வர்றதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏற்கனவே பார்த்தோம் இருபத்தொம்போது சட்டம் இருந்துச்சு. அந்த சட்டத்தில் நிறைய கெடுபிடிகள் இருந்தது. ஆனாலும் அந்த கெடுபிடிகளை தாண்டி எம்ப்ளாயீஸ்லாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது தான் இங்கே நடந்துட்டு இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் அமலுக்கு வர்றதில் சிக்கல்கள் இருந்ததுன்னா இவங்க சொல்லியிருக்கக்கூடிய எந்த பெனிஃபிட்ஸும் போதிய அளவுக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புங்கிறதே கிடையாது. இவங்க சொல்கிறாங்க இல்லையா, கிக் எம்ப்ளாயீஸுக்கெலாம் வந்து பெரிய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கு ஸ்ட்ராங்காக என்ன மாதிரியான ஒரு ப்ராசஸை கொண்டு வர போகிறாங்க, அதை மீறுறவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைலாம் கொடுக்க போகிறாங்கங்கிறத எல்லாத்தையுமே ஸ்ட்ராங்காக ஒரு ஃபார்மட்குள்ளே கொண்டு வரலன்னா இந்த சட்டங்களில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுங்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது வரமாகவும் ஒரு வகையில் இருக்குது, சாபமாகவும் ஒரு வகையில் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது நமக்கு ப்ளஸ்ஸாக மைனஸாக? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். இதிலேருந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்போ வேணால் நம்ம வேலைக்கு எப்படி வேணால் ஒரு பிரச்சனை வரலாம். அதனால் எப்போ சம்பாதிக்கிறோமோ அப்போவே கரெக்டாக நமக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ் எல்லாத்தையும் பத்திரமா பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஃப்யூச்சர் சேஃபாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃப்யூச்சருக்கு அது ரொம்ப அவசியம். அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இந்த வீடியோவுடைய பிகினிங்லேயே நான் சொன்னேன். ஹெச்டிஎஃப்சி லைஃபுடைய என்எஃப்ஓங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது அதில் இருக்குது. ஆனால் இந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான். இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அதை பற்றின டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கலாம். மறந்துடாமல் இதை பற்றி முழுசாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே பிக் பஸ், இந்த புதிய லேபர் கோட்ஸ் என்ன ஏதுன்னு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கான சோர்ஸ் லிங்க்ஸ் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் முழுமையான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.